அரசியலமைப்பு என்ற கொள்கை முதன் முதலில் தோன்றிய நாடு எதுன்னு கேட்டாங்கன்னா அமெரிக்கா. அமெரிக்காவில் தான் முதன் முதல்ல அரசியல் அமைப்பு என்ற கொள்கை வந்து தோன்றும். இது வந்து அறுபது நாடுகள்லேருந்து பெறப்பட்டது தான் இந்த அரசியல் அமைப்பு என்ற கொள்கை. இந்திய அரசியல் அமைப்பு நிர்ணய சபையை பற்றி பார்க்கலாம். இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபை எந்த ஆண்டு தொடங்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் டிசம்பர் ஆறாம் தேதி வந்து தொடங்கியிருப்பாங்க. அதில் வந்து எத்தனை உறுப்பினர்கள் இருப்பாங்கன்னு கேட்டாங்கன்னா மொத்தமாக முந்நூற்றி எண்பத்தி ஒன்பது உறுப்பினர்கள் இருப்பாங்க. இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு மாகாண பிரதிநிதிகள் இருப்பாங்க. தொண்ணூற்றி மூணு சுதேசி அரசுகளின் நியமன உறுப்பினர்கள் இருப்பாங்க. ஒருத்தர் வந்து பலுசிஸ்தான் சார்பில் இருப்பாங்க. மூணு பேர் வந்து மாகாண முதன்மை ஆணையர்கள் சார்பில் இருப்பாங்க. இந்த முந்நூற்றி எண்பத்தி ஒன்பது உறுப்பினர்களில் பதினஞ்சு பேர் வந்து பெண் உறுப்பினர்கள் வந்து இருப்பாங்க. இதோட முதல் கூட்டம் எப்போ நடைபெற்றதுன்னு கேட்டாங்கன்னா டிசம்பர் ஒன்பதாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில். ஸோ உருவாக்கப்பட்டது என்னைக்குன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு டிசம்பர் ஆறில் உருவாக்கியிருப்பாங்க. முதல் கூட்டம் வந்து மூணு நாள் கழித்து டிசம்பர் ஒன்பதில் முதல் கூட்டம் நடைபெறும். அந்த முதல் கூட்டத்தில் தற்காலிக தலைவராக யார் இருப்பாங்கன்னா டாக்டர் சச்சினா சச்சிதானந்த சின்ஹா இருப்பாங்க. அவங்கள வந்து யார் ப பரிந்துரை செய்தாங்கன்னு கேட்டாங்கன்னா கிருபாலினின்றவங்க தான் வந்து பரிந்துரை செய்வாங்க. இதுவும் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸில் கேட்டிருக்காங்க. அடுத்தது முதல் தல் நிரந்தர தலைவராக யார் இருந்திருப்பாங்கன்னா டாக்டர் ராஜேந்திர பிரசாத். டாக்டர் ராஜேந்திர பிரசாத் தான் வந்து நிரந்தர தலைவராக இருந்திருப்பாங்க. துணைத் தலைவராக ரெண்டு பேர் இருந்திருப்பாங்க. ஹெச்ஜி முகர்ஜியும் வி டி கிருஷ்ணமாச்சாரியும் துணைத் தலைவராக இருந்திருப்பாங்க. முதல் கூட்டம் வந்து எத்தனை நாட்கள் நடைபெற்றதுன்னா பதினோரு அமர்வுகள் நடைபெறும். அதில் வந்து நூற்றி அறுபத்தி ஆறு நாட்கள் மொத்தமாக நடைபெறும். அரசியல் நிர்ணய சபையோட கூட்டத்தொடரின் போது எத்தனை திருத்தங்கள் முன்வைக்கப்பட்டதுன்னா ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தி மூணு திரு திருத்தங்கள் வந்து முன் வச்சுருப்பாங்க. இதை நான் எப்படி ஞாபகம் வச்சுருக்கேன்னா இருபத்தி நாலு மணி நேரமும் வாரத்தில் ஏழு நாளும் மூணு வேளையும் சாப்பிடாம கூட இருந்து அதை வந்து திருத்தங்களை வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஞாபகம் வச்சுருக்கேன். ஸோ இருபத்தி நாலு எழுபத்தி மூணு. இந்திய அரசியல் அமைப்புடைய தந்தை யார்? அம்பேத்கர். இந்திய அரசியலமைப்பு சட்ட வரைவு குழுவின் தலைவர்னு கேட்டாலும் அம்பேத்கர் தான். அரசியலமைப்பு சட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் வந்து நவம்பர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்ட நாள் எதுன்னு கேட்டாங்கன்னா நவம்பர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்ட போது இருந்த பாகங்கள், அட்டவணைகள், சட்டப்பிரிவுகள் எத்தனை கேட்டாங்கன்னா பாகங்கள் வந்து இருபத்தி ரெண்டு பாகங்கள், எட்டு அட்டவணைகள், சட்டப்பிரிவுகள் வந்து முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு சட்டப்பிரிவுகள் இருந்தது உருவாக்கப்பட்ட போது. அரசியலமைப்பு சட்டம் வந்து நடைமுறைக்கு வந்த நாள் ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. அரசியலமைப்பு சட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் வந்து நவம்பர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. நடைமுறைக்கு வந்த நாள் வந்து ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. அதுதான் வந்து குடியரசு தினம். இந்திய குடியரசு தினமாக வந்து அறிவித்தது எந்த தேதியிலன்னு கேட்டாங்கன்னா இந்த அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த நாள் தான் ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை தனது கைப்பட இத்தாலிய பாணியில் எழுதியவர் யாருன்னா பிரேம் பிஹாரி நரேன் ரைடஜா. இந்தியாவில் வாக்களிக்க தகுதியான வயது வந்து பதினெட்டு வயது.